நம்ம உடம்புல ஏதாவது கடிச்சு விஷத்தன்மை ஏற்பட்டுச்சுன்னா அதை முறியடிக்கிற தன்மை கூட சிறியானங்கைக்கு இருக்குதுங்க. அதே போல் நம்மளோட சரும பிரச்சனைகள், தோல் நோய், ஏதாவது அலர்ஜி வந்துச்சுன்னா அதுக்கு சிறியானங்கை ஒரு மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுங்க. சிறியானங்கை செடியோட இலை மட்டும் இல்லை, வேர் கூட விஷத்தன்மையை முறிக்கிறதுக்கு ரொம்ப பயன்படும். ஆக்சுவலாக அந்த காலத்தில் வேடர்களெல்லாம் வந்து வேட்டைக்கு போகும்போது சிறியானங்கை செடியோட வேரை கடவாயில் அடக்கிட்டு போவாங்களாமா. எதுக்காக? விஷத்தன்மை எதுவும் அவங்களாம் அண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதையே செய்வாங்களாமா. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் சிறியானங்கை செடியினுடைய பலன்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. அதே மாதிரி ஏதாவது அடிபட்டு வீக்கம் இருந்தால் அந்த இடத்துல சிறியானங்கையை எலுமிச்சம்பழ சாறும் கலந்து
அரைச்சி பத்து போட்டு வந்தால் நாளடைவில் வீக்கம் சரியாகிறத நம்மளே பார்க்க முடியும்.
இவ்வளவு பலன் தரக்கூடிய சிறியானங்கை செடியை நீங்களும்